உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuva சேனல் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது பூரான் கடி குணமாக மருந்து. பொதுவாக பூரான்னு சொல்லக்கூடியது சில இடங்களில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சாரான்னு சொல்லுவாங்க. ஒரு நீளமாக இருக்கும், அது ஒரு சின்ன அந்த கால் மாதிரி இருக்கும். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஏன்னா சில ஆட்களுக்கு அது தெரியாது. பொதுவாக இந்த பூரானை பொறுத்தவரையில் எண்ணெய் காய்க்கு அதை பயன்படுத்துவாங்க. இந்த ஊரெல்லாம் வரக்கூடிய எண்ணெய் காய்க்கு பயன்படுத்துவாங்க. இது கடிச்சிட்டுனா பரபர பரபரன்னு ஒரு ஊறல் வரும். வந்து அது எப்பவும் வராது, சில சமயங்களில் வரும். இது திடீர்னு நம்ம இந்த ஓலைகள் பார்க்கும்போது அந்த ஓலைக்குள்ளே இருக்கும். சில நேரங்களில் மண்ணை தோண்டும் போது மண்ணுக்குள்ளே இருக்கும். கல்லை எடுக்கும்போது கல்லுக்குள்ளே நம்ம கையை விடும்போது அதில் கிடச்சிரும். எங்கே இருக்குங்கிறத சொல்ல முடியாது. பொதுவாக ஓலை கூட கூட இது இருக்கும். அது நம்ம கிராமப்புறங்களில் சாரா சாரான்னு சொல்லுவாங்க. இது கடிச்சிட்டுனா நம்ம என்ன மருந்துன்னு சொல்லக்கூடியதை முதல்ல பார்ப்போம். இதில் குப்பைமேனி இலை ஒரு நூறு கிராம் எடுத்து அதை காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கணும். அதே அளவுக்கு நூறு கிராம் உப்பையும் பொடியாக்கி வச்சுக்கணும். ரெண்டையுமே அதில் ஒரு கரண்டி, உப்பில் ஒரு கரண்டி, ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி தண்ணி விட்டு அதை குழப்பி அந்த கடித்த இடத்துல போட்டு நல்லா என்ன செய்யணும், மேலே இருந்து கீழே வர கடித்த இடத்துல ஒரு ஒரு இடத்துல கடிச்சிட்டுனா அங்கேருந்து எல்லா இடமும் போட்டு என்ன செய்யணும், நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டோம்னா அது இந்த கடி அந்த அதில் உள்ள விஷம் வந்து என்ன செய்திடும், முறிஞ்சிடும். ஆனால் இது உடனே செய்யணும், பிந்தி செய்யக்கூடாது. ஏன்னா இந்த குப்பை மேனி கபத்துக்கும் பயன்படும், விஷ முறிவுக்கும் பயன்படும். ஏன்னா இதில் அது கூட தேவைப்பட்டால் ரெண்டு வெத்திலை வச்சுக்கலாம். ரெண்டு வெத்திலை வச்சு சவைச்சிட்டோம்னா அது கூட ரெண்டு வெத்திலையும் கொஞ்சம் நல்ல மிளகும் சேர்த்துட்டோம்னா விஷ முறிவு ஏற்படும். இதில் நல்ல மிளகுல வால் மிளகு இல்லை, நல்ல மிளகு, உருண்டை நல்ல மிளகு, அது அதில் ரெண்டு ரகம் இருக்குது. அதில் முதல் ரகத்தை தான் நம்ம பயன்படுத்தணும். அதில் வெள்ளை சைஸில் இருக்கும், அதில் நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதை எப்போவுமே அந்த பூரான் பொறுத்தவரையில் நம்ம ரொம்ப கவனமாக கையாளக்கூடியது. சிலவங்க கடிச்சிட்டுனா ஒன்று செய்யு விட்டுருவாங்க. அது போய் என்ன செய்யணும்னா பின்னால் வந்து அந்த அமாவாசை, பௌர்ணமி இப்படி இதெல்லாம் வரும்போது உடம்புல என்ன செய்யணும், அங்கங்கே தணத்துரும். நம்ம சுரையும் தணக்க ஆரம்பிக்கும், வீங்க ஆரம்பிக்கும், ஊறல் வரும். சில ஆட்களுக்கு உடம்புல அங்கங்கே நல்ல கட்டி மாதிரி இது பண்ண ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே எதனால், இந்த பூரான் கடியினால். உடம்பு தெரியாது உள்ளது. இது வந்து பின்னால் தான் அதில் ஏற்படக்கூடிய பாதிப்பு நமக்கு தெரியும். விஷத்தன்மையை முதல்ல முறிச்சிட்டோம்னா பின்னால் எந்த பாதிப்பும் வராது. பொதுவாக விஷத்தன்மை முறிக்கக்கூடிய தன்மை நம்முடைய நல்ல மிளகு கூட ஜீரகமும் சேர்க்கலாம். சில நேரங்களில் நல்ல மிளகும் ஜீரகமும் நூறு நூறு கிராம் சேர்த்து அதை பொடியாக்கி கூட என்ன செய்யலாம், இந்த விஷத்தன்மையை முறிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதில் விஷம் வந்து உடம்புல சேரும்போது தான், அது அதுவும் இந்த ரத்தத்தில் சேரும்போது தான் நமக்கு பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த ஊறல் மற்ற தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய காரணமே அது ரத்தத்தோடு சேரும்போது. எப்போவுமே ரத்தத்தோட சே அந்த விஷத்தன்மையை ரத்தத்தோடு சேர விடாமல் பார்த்துக்கணும். எதாக இருந்தாலும் சரிதான், பூரான் மட்டும் இல்லை, சிலந்தி எது கடித்தாலும் அது சேராமல் நம்ம பார்த்துக்கணும். கொஞ்சம் கவனம் இல்லாமல் அதை சேர விட்டோம்னா தான் இந்த ஊறல்கள் வரக்கூடியது. இதில் சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூரானை அந்த தேங்காய் எண்ணெயில் காய்ப்பாங்க. காய்ச்சி அதை ஊறலுக்கு பயன்படுத்துவாங்க. தேங்காய் எண்ணெய் உடலை ஒரு நாலஞ்சு பூரானை போட்டு என்ன செய்யணும், காய்ச்சிட்டா போதும். காய்ச்சிட்டோம்னா அதை ஊறல் வரக்கூடிய இடம், அந்த ஊறல் வரக்கூடிய இடங்கள்லாம் தேய்ச்சி விட்டோம்னா அந்த ஊறல் வந்து இருக்காது. இது எப்போவுமே ரொம்ப தெளிவாக அந்த கடிவாயில் சிலவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த பூரன் கடிச்சோன்னா அந்த கடிவாயில் கொஞ்சம் சுண்ணாம்பு எடுத்து என்ன செய்வாங்க, தேய்ப்பாங்க. அப்படி தேய்ச்சாலும் அந்த விஷம் முறியக்கூடிய தன்மை ஏற்படும். எப்போவுமே எந்த ஒரு விஷச்சந்து கடித்தாலும் உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வெற்றிலையோ அல்லது ஜீரகமோ அல்லது நல்ல மிளகோ என்ன கையில் கிடைக்கோ அதை ஒன்று சமைச்சிட்டாலே போதும், உடனே அந்த விஷத்தன்மை முறியும். சில நேரங்களில் அது வரலன்னா என்ன செய்யணும்னா, வேப்பம் கொழுந்து கூட என்ன செய்யலாம், சவிச்சு சாப்பிடலாம். சவிச்சோம்னா வேப்பம் கொழுந்து கசக்காது, விஷத்தன்மை இருந்தால் இனிக்கும். எப்போ கசக்க ஆரம்பிக்குதோ அப்போ அந்த நேரத்தில் நமக்கு விஷம் இருக்குது, முடிச்சிட்டு உடம்புல விஷம் இருந்ததுன்னா என்ன செய்யும், அது வந்து கசந்துக்கிட்டே இருக்கும் வேப்பம் கொழுந்து. அதனால் நம்ம விஷத்தன்மை உள்ள எந்த ஜந்துக்கள் கடித்தாலும் இதை கவனமாக பயன்படுத்தணும். இந்த பூரான் கடிக்கு இந்த எளிமையான முறையை பயன்படுத்தி பூரான் கடியிலேருந்து நீங்கள் உங்கள் உடம்பை பாதுகாக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி.